Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரெண்டு அற்புதமான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க. என்னன்னு பார்த்துடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க.
முதல்ல நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை தோசை தாங்க.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த முடக்கத்தான் கீரைக்கு இன்னொரு பேர் இருக்குது, முடக்கு அறுத்தான்னு சொல்லுவாங்க. அதாவது மூட்டு பிரச்சனை, முடக்குவாத பிரச்சனைக்கெல்லாம் அது வந்து நல்ல பயன் கொடுக்கும். இதில் வந்து இரும்பு சத்து, பாஸ்பரஸ், புரதச்சத்துன்னு இப்படி எக்கச்சக்கமான சத்து இருக்குது. அதனால் தாராளமாக நம்ம வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கலாம். அப்புறம் மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், எலும்பு தேய்மானத்தினால் வரக்கூடிய எலும்பு வீக்கம், வாத நீர், அப்புறம் புற்றுநோய் செல்கள், இது எல்லாத்துக்குமே மருந்தாக இருக்கும். அப்புறம் மூல நோய் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குமே மலச்சிக்கலை தீர்க்கும், மூல நோய் குணப்படுத்தும், அதனால் ஏற்படக்கூடிய அரிப்புகளை இது குணமாக்கும். அப்புறம் தோல் நோய் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இதை அரைச்சி நம்ம மருந்தாகவும் தேய்ச்சிக்கலாம். நிறைய பயன் தரக்கூடியது இது. இவ்வளவு பயன் தரக்கூடிய இந்த முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப எளிய முறையிலே கிடைக்குதுங்க. நம்ம வீட்டை சுற்றி உள்ள தோட்டத்திலே பார்த்திங்கன்னா இது ரொம்ப சுலபமாக கிடைக்கும். இல்லை நம்ம கீரை விற்கிறவங்கள்ட்ட சொல்லி வச்சோன்னா அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி கீரை விற்கிறவங்கள்ட்ட தான் சொல்லி வச்சு நான் வாங்கியிருக்கிறேன். இப்போ இதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா இதில் இருக்கிற குச்சி காம்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். முடக்கத்தான் கீரையில் வந்து ரசம் வச்சு சாப்பிடலாம், சூப்பு செஞ்சுக்கலாம், தொக்கு முதற்கொண்டு எல்லாமே செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச முறையில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த கீரையை வச்சு தோசை தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பூண்டு பல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு ஜீரகத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் காரம் இல்லாமல் நல்லா அந்த கீரை கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சுவை கொடுக்கும். இப்போ இது கூடவே நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த பூண்டு வந்து நல்லா கலர் மாதிரி நல்லா எண்ணெயிலே வெந்து வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கழுவிட்டு தண்ணி வடிய வச்சுருக்கிற கீரையை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் வதக்கினாலே போதும், இந்த கீரை வந்து உடனே வதங்கிடும். மூடியெல்லாம் வைக்க தேவையில்லை, அப்படியே திறந்து வச்சு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போது கீரை நல்லா வதக்கிட்டோம். இதை அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தோசை மாவு வந்து நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். இந்த கீரைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 கப் அளவுக்கு தோசை மாவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த கீரை கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களின் எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் கீரையை வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு 3 பேர் சாப்பிட்றதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற தோசை மாவில் இதை சேர்த்துக்கிறலாம்.
இப்போ இதை மாவில் சேர்த்துட்டு லைட்டாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து கலந்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ தண்ணி கலந்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே உடனே நம்ம தோசை ஊற்றலாம். இந்த கீரை வந்து கொஞ்சம் லைட்டாக கொலகொலப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தோசையாக ஊற்றி சாப்பிடும்போது அந்த கொலகொலப்பு எதுவுமே நமக்கு தெரியாது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கல் சூடாயிடுச்சு. நம்ம தோசையை ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக தோசையாக ஊற்றுங்க. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தோசை எடுக்கிறதுக்குமே நல்லா வரும். நம்ம இந்த கீரை சேர்த்துருக்கோமே தோசை வருமா வராதா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நம்ம எப்பவும் மாவில் எப்படி தோசை ஊற்றுவோமோ அதே போலவே ஊற்றுங்க. அதே போலவே நமக்கு நல்லா எடுக்க வரும். ஓரங்களில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு செவக்க வெந்ததுக்கப்புறம் நம்ம தோசை எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், நெய் உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை வெந்துருச்சு, எடுத்துடலாம். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இன்னொரு தோசையும் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். நல்லா மாவு இழுக்க வருது. இப்போ இதிலே ஓரங்களில் எண்ணெய் ஊற்றிட்டு இது போல நம்ம தோசையை திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் செவக்க வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா காரமாலாம் எந்த சட்னியுமே தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம இதில் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் வச்சுருக்கோம், கீரை சேர்த்துருக்கோம். அதனால் இதுலேயே ஒரு விதமான காரமான டேஸ்ட் நமக்கு இருக்கும். அதனால் இதுக்கு மைல்டான சட்னி அரைச்சிங்கனாலே போதும், தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி இது கூட சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கிறேன். அது கூடவே முருங்கைக்கீரை பொடியும் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் தோசை. நல்லா சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எந்த விதமான டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. அதனால் கண்டிப்பாக நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழக்கப்படுத்துங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னியும் இது கூட இட்லி பொடியும் நல்லா நான் கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ மூட்டு வலி, கால் வலி பிரச்சனை பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே இருக்குது. அதனால் தாராளமாக எல்லாருமே எடுத்துக்கலாம். அதனால் வாரத்தில் 2 முறையாவது பசங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெசிபி என்னன்னு நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிரண்டை துவையல் தாங்க. இந்த பிரண்டையிலுமே துவையல் செய்யலாம், தொக்கு செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம். திடீர்னு ஒரு பொருளை கொடுத்து இதை சாப்பிடுனா நம்ம பசங்க சாப்பிட மாட்டாங்க. பழக்கமில்லாத பொருளை கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்ற மாதிரி நம்ம சுவையாக செஞ்சு கொடுக்கணும். நான் வந்து இன்றைக்கி துவையல் மாதிரி தான் செய்ய போகிறேன். துவையலாக செஞ்சோன்னா சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ பிரண்டையை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிரண்டையில் இந்த முள்ளு முள்ளாக இருக்கிற பகுதியை ஃபுல்லாகவே தோலை சீவி எடுத்துக்கோங்க. பிரண்டையை சுத்தம் பண்ணும்போது கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இப்படி ஏதாவது ஒரு எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இல்லைனா கையெல்லாம் வந்து நமைச்சல் எடுக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் துவையல் செஞ்சால் நமக்குமானா நமைக்காது. நம்ம அதை எப்படி பக்குவமாக சமைக்கிறன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை ஃபுல்லாக தோலை சீவி எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பிரண்டையை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம வதக்க போகிறோம். வதக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த பிரண்டையை சேர்த்து இந்த பிரண்டையோட கலர் நல்லா மாறணும். மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்கிற நமைச்சல் வந்து நமக்கு போகும். நல்லா சிம்லேயே வச்சு நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த பிரண்டையை நம்ம எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இந்த பிரண்டையிலையுமே என்னென்ன சத்து இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பிரண்டை வந்து உடலை வந்து நல்லா சுறுசுறுப்பாக அதிகரிக்கும், மூளை நரம்புகளை வந்து பலப்படுத்தும், அப்புறம் ஈறுகளில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவை வந்து குணப்படுத்தும், கால்சியம் சத்து அதிகரிக்கும், அப்புறம் அஜீரண கோளாறை குணமாக்கும். அப்புறம் வந்து மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய மூட்டு வலி, அந்த மாதவிடாய் நின்னதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த மூட்டு வலி எல்லாமே இந்த பிரண்டை வந்து குணப்படுத்தும். அதனால் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக அடிக்கடி இதை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. பிரண்டையை வதக்கி எடுத்ததுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான மிளகாய் வத்தலுமே நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். 6 வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கப்புறமா அதே எண்ணெயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 2-3 பூண்டு பல்லு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி எதுக்காகனா நம்ம வந்து இதுக்கு புளி வந்து கம்மியாக சேர்க்க போகிறோம். அதனால் தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறலாம். அப்போ தான் நமக்கு துவையல் நல்லா கிடைக்கும். புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். நம்ம புளி தக்காளி எதுக்கு சேர்க்குறோன்னா அந்த பிரண்டையோட டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்துறதுக்காக நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இதை நம்ம ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. இப்போ வத்தலையும் பிரண்டையும் இது கூட சேர்த்துடலாம். நம்ம வதக்கி வச்சுருக்கிற உளுந்தில் தக்காளியில் பார்த்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக இருக்கும். நான் அதிகமாக தான் போட்டிருக்கேன். இதை அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு நம்ம எண்ணெய் இல்லாமல் எடுத்துக்கலாம். அந்த மீதம் இருக்கிற எண்ணெயில் வந்துட்டு நம்ம கடைசியாக தாளிப்பு செய்கிறதுக்கு அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த எண்ணெயை வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிறலாம். இப்போ இது கூட உப்பு சேர்த்துட்டு துவையெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். புளியும் தக்காளியும் எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா, அந்த பிரண்டையில் வந்து சின்னதாக ஒரு நமைச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த உளுத்தம்பருப்பு புளி தக்காளிலாம் சேர்க்கும்போது அந்த நமைச்சலும் இருக்காது, நமக்கு டேஸ்ட்டுமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து சாதத்துலேயும் போட்டு சாப்பிட போகிறோம், இட்லிலேயும் தொட்டு சாப்பிட போகிறோம். அதனால் தொட்டுக்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கிறலாம். இப்போ கடைசியாக இருந்த எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டேன். தாளிக்கிறது நம்மளுடைய விருப்பம் தான். நான் வந்து அந்த எண்ணெய் இருந்ததுனால அப்படியே இதை தாளித்து அதில் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்ல டேஸ்ட்டான பிரண்டை துவையலுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கண்டிப்பாக 40 வயசு நெருங்கக்கூடிய பெண்கள், 40 வயசை கடந்த பெண்கள் கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நமக்கு மெனோபாஸ் ஆரம்பிக்கக்கூடிய காலம். மெனோபாஸை கடந்தவங்களுக்குமே மூட்டு வலி, இடுப்பு வலி, மூட்டு வீக்கம், முழங்கால் வீக்கம் இது எல்லாமே இருக்கும். அது எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல பயன் தரக்கூடியதாக இருக்கும், கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால் வாரத்தில் 2-3 முறையாவது இதை சாப்பாட்டில் இட்லி தோசை எது கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். அதனால் கட்டாயமாக 40 வயசுக்கிட்ட நெருங்கின பெண்கள் இதை அடிக்கடி சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. நம்ம வந்து இன்றைக்கி முடக்கத்தான் கீரையில் எப்படி தோசை செய்கிறதுன்னு, பிரண்டையில் எப்படி துவையல் செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது ரெண்டுமே நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய தோட்டங்கள்லேயே கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்காட்டினா நமக்கு கீரை கொடுக்குற அம்மாட்ட சொல்லி வைங்க, கண்டிப்பாக அவங்க வந்து கொடுப்பாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பயனடைஞ்சிருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.